தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, LSD என்று சொல்லக்கூடிய மிகவும் ஆபத்தான கொடிய போதைப் பொருளை விற்பனை செய்யக்கூடிய ஒரு பெரிய நெட்வொர்க் வந்து தற்பொழுது மாட்டியிருக்குங்க. இந்தியாவினுடைய போதை மருந்து தடுப்பு பிரிவு நார்கோட்டிக் கண்ட்ரோல் ஆஃப் பீரோ இந்த அமைப்பு கிட்ட தான் வந்து இந்த டீம் மாட்டியிருக்கிறாங்க. இந்த அமைப்புல வந்து 15 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. இதுவரைக்கும் இந்தியா முழுவதும் பல்வேறு நகரங்கள்ல கைது பண்ணியிருக்கிறாங்க. இந்த கும்பல் எப்படிப்பட்ட கும்பல், இந்த LSD என்ற இந்த போதைப் பொருள் என்பது எப்படிப்பட்ட ஒரு கொடுமையான, அதாவது கொடிய போதைப் பொருள், இந்த போதைப் பொருளை வெளிநாடுகளிலிருந்து இவங்க இந்தியாக்குள்ள எப்படி கொண்டு வந்தாங்க, இந்த நெட்வொர்க் இந்தியாக்குள்ள இந்த போதைப் பொருளை எப்படி விற்பனை பண்ணாங்க, இந்த நெட்வொர்க் இந்தியாக்குள்ள எப்படியெல்லாம் செயல்பட்டது, வெளிநாடுகளிலும் எப்படியெல்லாம் செயல்பட்டது, இது தொடர்பான பல்வேறு புதிய தகவல்களை இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். இந்த பதிவு வந்து அனைத்து மக்களும் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு பதிவு. உங்க வீட்டுல வந்து இளம் பிள்ளைகள், அதாவது பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய இளம் பிள்ளைகள் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமா இந்த பதிவை நீங்க பார்த்தாகணும். ஏன்னா இந்த LSD என்ற போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடிய அந்த நெட்வொர்க் இருக்கு இல்லையா, அவங்க வந்து பள்ளி கல்லூரி மாணவர்களையும் விடுதிகளில் தங்கி படிக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய இளைஞர்களையும் வந்து டார்கெட் பண்ணி இந்த போதைப் பொருளை விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த போதைப் பொருள் தொடர்பான விழிப்புணர்வு பதிவாக இந்த பதிவு நிச்சயமா இருக்கும். பெற்றோர்கள் அனைவரும், குறிப்பாக இளைஞர்களும் இளம் பெண்களும் கட்டாயம் பாருங்க. இப்ப வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இந்த LSD என்ற போதைப் பொருள்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நாம பார்க்கணும். அதை பார்த்துட்டு அதற்கு பிறகு அந்த நெட்வொர்க் தொடர்பான எல்லாத்தையும் நாம பார்க்கலாம். அதாவது லைசர்ஜிக் ஆசிட் டைத்தலமைடு என்று சொல்லக்கூடிய LSD என்று சொல்லக்கூடிய இந்த போதைப் பொருள் வந்து பாத்தீங்கன்னா 1938 தான் வந்து கண்டுபிடிக்கப்படுது. இதை கண்டுபிடிச்சவர் யாரு அப்படின்னா ஆல்பர்ட் ஹாப்மைன் என்ற ஒரு ஆய்வாளர். இவர் கண்டுபிடிச்சதற்கு பிறகு இந்த போதைப் பொருள் வந்து அப்பொழுதிருந்தே வந்து பயன்பாட்டுல இருக்கு. இது வந்து செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு போதைப் பொருள். இந்த போதைப் பொருளை வந்து எதுல இருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராய் என்ற ஒரு புல் வகை இருக்கு. இப்ப புல் இருக்கு தெரியுமா, நம்ம ஊர்ல இருக்கு. இந்த புல்லுலே வந்து நிறைய வகைகள் இருக்கு. அப்படி ராய் என்ற ஒரு புல் வகையிலிருந்து எர்கோட் என்ற ஒரு பூஞ்சையை உருவாக்குறாங்க. அந்த பூஞ்சையிலிருந்து தான் ஒரு வேதிப்பொருளை உருவாக்குறாங்க. அந்த பூஞ்சையிலிருந்து உருவாக்கக்கூடிய அந்த வேதிப்பொருளோட பேர் வந்து எர்கோ டைமண்ட். இந்த எர்கோ டைமண்ட்ல இருந்து தான் இந்த LSD என்ற போதைப் பொருளை ஆல்பர்ட் ஹாப்மைன் என்ற நபர் வந்து கண்டுபிடிக்கிறார். சரி, இப்ப இந்த ராய் என்ற இந்த புல்வகையிலிருந்து அந்த பூஞ்சையை வந்து உருவாக்குறாரு இல்லையா, அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்த்தர் இஸ்டோல் என்ற ஒரு ஆய்வாளர். சோ வெள்ளக்காரனுங்க தான் இந்த மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்கிற பேர்ல, ஆராய்ச்சி பண்றாங்கிற பேர்ல போதை மருந்தை கண்டுபிடிச்சு விட்டுறானுங்க. மனித அழிவுக்கு தேவையான இந்த டெக்னாலஜி எல்லாம் கண்டுபிடிச்சு விட்டுறானுங்க. முதல்ல இந்த ஆய்வு பண்றவங்களை நிறுத்தினாவே நிறைய நல்லது வந்து நம்ம நாட்டுல நடக்கும், நிறைய குற்றங்களும் குறையும். சரி, இப்ப நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வந்துருவோம். இப்ப இந்த போதைப் பொருள் வந்து 1938 கண்டுபிடிக்கப்பட்டு இன்று வரைக்கும் புழக்கத்துல இருக்கு. இந்த போதைப் பொருள் LSD என்ற இந்த போதைப் பொருள் எந்த அளவுக்கு ஒரு கொடுமையான போதைப் பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த LSD என்ற இந்த போதை மருந்தோட 0.1 கிராம் இருக்கு இல்லையா, அந்த 0.1 கிராம் என்பது 20 கிலோ கஞ்சாவுக்கு சமம். அப்ப பாத்துக்கோங்க எந்த அளவிற்கு இந்த LSD என்ற போதைப் பொருள் மிகவும் கொடிய ஒரு போதைப் பொருள் அப்படிங்கிறத. 20 கிலோ கஞ்சாவுக்கு நிகரான LSD என்பது 0.1 கிராம் தான். அப்போ 0.1 கிராம்ல இருக்கக்கூடிய அந்த போதை மருந்துலயே 20 கிலோ கஞ்சாவுல இருக்கக்கூடிய அந்த போதை என்பது இருக்கு அப்படின்னா, அது வந்து 1 கிலோ LSD என்பது அதோட மதிப்பு எவ்வளவு இருக்கும், அதனுடைய அந்த போதை தன்மை எப்படி இருக்கும். இந்த LSD என்ற இந்த போதை மருந்தை வந்து 0.1 கிராம் தான் வந்து பயன்படுத்தணும். அந்த 0.1 கிராம பயன்படுத்தும் பொழுது 12 மணி நேரத்துக்கு உங்களுக்கு சுய நினைவே இருக்காது, நீங்க வந்து வேற ஒரு உலகத்திலேயே இருப்பீங்களாம் அப்படி வந்து சொல்றாங்க. அந்த போதைப் பொருளை வந்து பயன்படுத்தும் போது கண்ணு வந்து முழிச்சிருக்குமா, ஆனா சுய நினைவே இருக்காதான். கண்டினியூஸா 12 மணி நேரம் அப்படிங்கிறது ஒரு போதையிலே வச்சிருக்கும். அது மட்டும் இல்லாம கண்ணு முன்னாடி ஏதேதோ வித்தியாசமாக உருவங்கள்லாம் வந்து போகும், நீங்க ஒரு வேற உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த போதைப் பொருள் சம்பந்தமாக மிக மோசமான விஷயத்த நார்கோட்டிக் கண்ட்ரோல் ஆஃப் பீரோ அவங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தடவை ரெண்டு தடவை பயன்படுத்தும் பொழுது சுகமா இருக்கும், அடுத்து கண்டினியூஸா பயன்படுத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா நேரடியாக நரம்பு மண்டலத்தை பாதிக்கிறது. நரம்பு மண்டலத்தை பாதிச்சு அவங்களுக்கு வந்து சிந்திக்கிற திறனே இல்லாம போயிடும். அவங்களுக்கு வந்து நல்லது எது கெட்டது எது, அவங்க செய்யறது சரியா தப்பா எதுவுமே வந்து அவங்களுக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா ஃபீலிங்ஸ் அப்படிங்கிற ஒன்னையே வந்து இந்த LSD என்பது முழுவதுமாக அழித்து விடும். அதாவது அவங்களுக்கு ஃபீலிங்ஸே இருக்காது. அதாவது இந்த குடும்பம் இது சம்பந்தமான ஃபீலிங்ஸ், இவங்க வந்து இவங்க அக்கா, இவங்க தங்கச்சி, இவங்க அண்ணன், இவங்க தம்பி, இவங்க அம்மா அப்பா, அந்த மாதிரியான அந்த குடும்ப உறவுகள் எதுவுமே வந்து அவங்களுக்கு தெரியாதுங்க. அந்த போதையில வந்து இருப்பாங்க. அந்த போதை வந்து மிகவும் உச்சக்கட்ட ஒரு போதை. அதான் சொல்லிட்டேனே, 0.1 கிராம் என்பது 20 கிலோ கஞ்சாவுக்கு சமம். அப்ப அந்த அளவிற்கு போதையில இருக்கக்கூடிய நபர் அவன் யாரை வேணாலும் கொலை பண்ணுவான், அவன் என்ன தப்பு வேணாலும் பண்ணுவான், அவனுக்கு அது சரியா தப்பா அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. அந்த அளவிற்கு மிகவும் மோசமான ஒரு போதைப் பொருள் தான் இந்த LSD. சரி, ஓகே. இப்படிப்பட்ட இந்த LSD எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு ஸ்டாம்ப் சைஸ்ல இருக்கும், சின்ன ஸ்டாம்ப் சைஸ்ல. ஸோ அது ஒரு LSD stamp என்பது சின்னதா இருக்கும். அந்த ஒரு LSD stamp வந்து பாத்தீங்கன்னா ஒரு கவர்ல போட்டு ஒரு நபருக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி 4343 LSD stamp என்பது கைப்பற்றப்பட்டிருக்கிறது. பிளாட்ஸ், அந்த LSD stamp வந்து பிளாட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு பிளாட் அப்படிம்பாங்க. மொத்தம் 4343 பிளாட்ஸ் என்பது பிடிபட்டிருக்கிறது. இது வந்து சேலத்துல பிடிபட்டிருக்கிறது. சேலத்துல தான் வந்து இந்த LSD என்ற இந்த போதை மருந்து விற்பனை செய்யக்கூடிய அந்த நெட்வொர்க்கோட தலைவன் ஹெட் கிங் பாலாஜி என்ற நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறான். இந்த பாலாஜியை வந்து கடைசியா தான் இப்ப ரீசெண்டா கைது பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நெட்வொர்க்கை எப்படி வந்து நம்ம நார்கோட்டிக் கண்ட்ரோல் ஆஃப் பீரோ வந்து சேஸ் பண்ணாங்க, எப்படி இவங்களை கண்டுபிடிச்சு எப்படி வந்து பல பேரை கைது பண்ணியிருக்காங்க. இதுல அந்த 15 பேரை கைது பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த 15 பேர்ல முக்கியமான எப்படி சொல்றது, சினிமா துறையை சேர்ந்த முக்கியமான பிரபலங்கள், அது பாலிவுட்டு, டோலிவுட்டு, கோலிவுட்டுன்னு பல பேர் அதுல இந்த 15 பேர்ல இருக்காங்க. சரிங்களா? அதற்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா IT companies, corporate கம்பெனிஸ்ல வேலை செய்யக்கூடிய பெரிய பெரிய ஊழியர்கள் அவங்களா இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அரசியல் புள்ளிகளுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது போக சினிமா அசிஸ்டன்ட் டைரக்டர், ஐடி கம்பெனிஸ்ல இருக்கவங்க சொல்லிட்டா முக்கியமா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமா இருக்காங்க. ஸோ அந்த 15 பேர்ல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ், சினிமாக்காரங்க, அதற்கு பிறகு பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனில வேலை செய்யறவங்க, பிசினஸ் பீப்புள், இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. இவங்களுக்கு பின்னாடி இந்த 15 பேருக்கு பின்னாடி இந்த டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த நூற்றுக்கணக்கான இல்லைங்க ஆயிரக்கணக்கான பேர் இருக்காங்க. இந்த 15 பேர்கிட்ட விசாரணை நடத்த நடத்த பல தொழிலதிபர்கள், அதற்கு பிறகு பல சினிமா பிரபலங்கள், பல கல்லூரி மாணவ மாணவிகள், இன்னும் பல பேர் வந்து இந்த வலைக்குள்ள வராங்க. இந்த போதை மருந்தை பயன்படுத்தக்கூடிய நபர்களாக வருகிறார்கள். இப்போதைக்கு அந்த 15 பேர்கிட்ட விசாரணை போயிட்டு இருக்கு. சரிங்க, இப்ப இந்த LSD என்ற இந்த போதை பொருள் வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப நார்மலா கஞ்சானா இப்படித்தான் இருக்கும், கஞ்சா செடி இருக்கும், கஞ்சாவை பவுடர் பண்ணாங்கன்னா இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அபின் எப்படி இருக்குங்கிறதையும் சொல்ல முடியும். ஆனா இந்த LSDக்கு வந்து பாத்தீங்கன்னா வாசம் என்பது கிடையாது. அதே போல அந்த LSDக்கு நிறம் என்பது கிடையாது, வாசம் கிடையாது, நிறம் கிடையாது. இதனால அதை வந்து கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அந்த LSDயை வந்து எதுல கலக்குறாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதே கஷ்டம். அது மட்டும் இல்லாம அந்த LSDயை வந்து பாத்தீங்கன்னா இப்போ எந்த பொருள்ல வேணாலும் கலக்க முடியும். எதுல வேணாலும் கலந்தாங்க அப்படின்னா அந்த நிறமாவே அது மாறிடும். அந்த மாதிரியான ஒரு இது இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த LSD என்ற போதைப் பொருளுக்கு டேஸ்டும் கிடையாது, டேஸ்ட் கிடையாது, நிறம் கிடையாது, அதே போல வாசம் கிடையாது. இது மூன்றுமே இல்லாததுனால அந்த போதை பொருள் எந்த பொருளை மறைச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கவே முடியாது. நம்ம வந்து பச்சை கலர் நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு பொருள்ல வந்து அதை தடவிட்டோம், மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது அப்படியே அந்த பச்சை கலரோட அப்படியே மிக்ஸ் ஆயிடும். சிகப்பு கலர்ல இருக்கக்கூடிய ஒரு பொருளோட தடவி மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதோட அது மிக்ஸ் ஆயிடும்.
சோ அதை வந்து பிரிச்சு எடுக்கணும் அதுல இருந்து, அதுக்கு ஒரு ப்ராசஸ்லாம் இருக்கு. இப்படி வந்து அதை வந்து ஏதாவது ஒரு பொருளோட மிக்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த பொருளோட நிறத்துக்கும் அந்த பொருளோட தன்மைக்கும் அந்த போதைப் பொருள் என்பது மாறி விடுகிறது. அதனால கண்டுபிடிக்கிறது கஷ்டம். சரிங்க, எப்படித்தான் இவங்க கண்டுபிடிச்சாங்க? நம்ம அதிகாரிகள் நார்கோட்டிக் கண்ட்ரோல் ஆஃப் பியூரோ இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, அங்கதான் வந்து பெரிய பெரிய ட்விஸ்ட் எல்லாம் இருந்தது. முதல்ல இந்த கும்பல் delhi யில மாட்டுறாங்க. delhi யில வந்து சர்வ சாதாரணமாக வெளிப்படையாக பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இந்த போதை மருந்தை வந்து சப்ளை பண்ணிருக்கிறாங்க. அப்படி ரகசியமாக காவல்துறைக்கு கிடைத்த தகவல், இந்த மாதிரி ஸ்கூல் பசங்க காலேஜ் பசங்களுக்கெல்லாம் வந்து கஞ்சா சப்ளை பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் போக, அங்க போயிட்டு அந்த கஞ்சா சப்ளை பண்ற ஆட்களை பிடிச்சி அங்கிருந்து விசாரணை பண்ணி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இந்த LSD வரைக்கும் வந்திருக்காங்க. அதற்கு பிறகு delhi யில இந்த LSD என்ற இந்த போதைப் பொருளை விற்பனை செய்யக்கூடிய ஒரு பெரிய நெட்வொர்க், அவங்க தான் வந்து இந்தியாவிலே பெரிய நெட்வொர்க், அதாவது ஜம்பாடா கார்டல் என்ற ஒரு பெரிய நெட்வொர்க் டீம் வந்து இருக்கு. அந்த ஜம்பாடா கார்டல் என்ற டீமை வந்து delhi யில கைது பண்ணிருக்கிறாங்க கடந்த வருடம். அந்த டீம் வந்து delhi யில 14,000 LSD ஸ்டாம்பை வந்து வச்சிருந்தாங்க. அதாவது பேக் பண்ணி வச்சிருக்காங்க 14,000 LSD stamp. இப்ப Tamil Nadu ல இங்க பிடிச்சது வந்து 4,343 ஸ்டாம்ப் தான். இதோட மதிப்பு 1 கோடி ரூபாய். அங்க delhi யில பிடிபட்டது மொத்தம் 14,000 LSD stamps வந்து பிடிச்சிருக்காங்க. அப்போ எவ்வளவு பெரிய நெட்வொர்க் அது, அதுதான் பெரிய நெட்வொர்க். அதுக்கப்புறம் ரெண்டாவது இடத்துல இப்போ Tamil Nadu ல இந்த நெட்வொர்க் மாட்டிருக்கு. இந்த நெட்வொர்க்கோட தலைவன் பாலாஜி salem த்துல கைது செய்யப்பட்டிருக்கிறான். இவனை வந்து இப்ப ரீசெண்டா தான் கைது பண்ணிருக்காங்க. இவனுக்கு முன்னாடி 15 பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அந்த 15 பேரை எப்படி கைது பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த delhi யில அரெஸ்ட் பண்ணாங்க இல்லையா அந்த நெட்வொர்க், அந்த டீம், அதாவது ஜம்பாடா கார்டல், அவங்க கிட்ட இருந்து விசாரணை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வந்து துருவி துருவி கேள்வி கேட்டு, அப்புறம் எப்ப எந்த மாதிரியான விசாரணை எல்லாம் செய்யணும், அடிச்சு விசாரிப்பாங்க, இன்னும் துன்புறுத்தி எல்லாம் விசாரிப்பாங்க, வேற வழி கிடையாது, ஏன்னா இவங்கெல்லாம் மோசமானவர்கள். சோ அவங்க ஸ்டைல்ல வந்து காவல்துறை அதிகாரிகள் விசாரிச்சு அதுக்கப்புறம் தான் இங்க சவுத்துலயும் வந்து டீம் இருக்கு. அது மட்டும் இல்லாம Bengaluru, mumbai, delhi, ஜெய்ப்பூர், அதற்கு பிறகு வந்து surat ஆகிய நகரங்கள்ல இந்த பாலாஜியோட டீம் வந்து இருக்கு, பாலாஜியோட சப்ளை வந்து இந்த நகரத்துல எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த delhi யில இருக்க டீம் மூலமா தகவல் வருது. உடனடியாக அந்த delhi யில இருக்க டீம்ல விசாரிச்சுட்டு இங்க சவுத்துக்குன்னு இங்க Chennai யில இருக்கக்கூடிய நார்கோட்டிக் கண்ட்ரோல் ஆஃப் பீரோ இருக்கு இல்லையா, இந்த Chennai ஜோன், இங்க வந்து தகவல் வருது. இவங்க இங்க salem த்துல இந்த நபரை கைது பண்றாங்க. அதற்கு முன்னாடியே ஒரு சில மாதத்திற்கு முன்னாடியே நான் சொன்ன இந்த Bengaluru, mumbai, delhi, surat, jaipur ஆகிய நகரம், kochi ஆகிய நகரங்கள்ல மொத்தம் 15 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுல kochi யில தான் வந்து அதிகமாக போதை மருந்தை உபயோகிக்கக்கூடிய அந்த கஸ்டமர் என்பவங்க இருக்காங்க. சரிங்களா? kochi யில தான் அதிக பேர் போதை மருந்தை வாங்குறாங்க. Chennai யிலையும் வாங்கியிருக்கிறாங்க, salem த்திலையும் வாங்கியிருக்கிறாங்க. அந்த 15 நபர்கள் வந்து இந்த மேற்கொண்டு நான் சொன்ன நகரங்கள்ல அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அவங்க அந்த 15 பேர்கிட்ட விசாரணை நடத்தி அவங்களோட ஹெட் யாருன்னு பார்க்கும்போது அந்த ஹெட் தான் பாலாஜி, salem த்துல இருந்திருக்கான். இப்ப ரீசெண்டா மார்ச் 4ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கான். அது மட்டும் இல்லாம நவம்பர் 2023 இந்த பாலாஜியை வந்து அரெஸ்ட் பண்ணி பெயில்ல வந்து விட்டுருக்காங்க. கர்நாடகா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க நவம்பர் 2023. எதற்காக அரெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா, இதே மாதிரி போதை மருந்து, ஏதோ சின்ன போதை மருந்து கேஸ் அப்படின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அப்புறம் வந்து பெயில்ல விட்டுருக்காங்க. இதுல இந்த பாலாஜி எப்படி இந்த LSD என்ற இந்த போதைப் பொருளை இந்தியாக்குள்ள கொண்டு வந்திருக்கான் அப்படின்னா, இந்த போதைப் பொருள் அதிகமாக உற்பத்தி செஞ்சு விற்பனை செய்யக்கூடிய அந்த மெயின் ஹெட், இன்டர்நேஷனலுக்கே ஹெட் எங்க இருக்கு அப்படின்னா ஜெர்மனில இருக்கு. ஜெர்மனியிலிருந்து இந்தியாக்குள்ள இன்டர்நேஷனல் கொரியர் சர்வீஸ் இருக்கு இல்லையா, நம்ம India post international courier service, அதன் மூலமாக உள்ள கொண்டு வந்திருக்கான். அந்த போதைப் பொருளை பத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அந்த போதைப் பொருளை வந்து நாம ஒரு பொருளோட வந்து தடவணும். அப்படியே அந்த 0.1 கிராமா வந்து ஒரு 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 பொருளுக்கு 0.1 கிராம் அந்த மாதிரி எடுத்து அதுல தடவிடணும். அதை எப்படி பிரிச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயே இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் ஒரு பேப்பர்ல எழுதி அதை வந்து கொரியர்ல அனுப்புவாங்க. அதை வந்து எப்படி சந்தேகம் வராம அனுப்புவாங்க அப்படின்னா, ஒரு போட்டோ ஆல்பம், அந்த ஆல்பத்தை கொரியர் பண்ணி அனுப்புவாங்க. அந்த ஆல்பத்துல அந்த போதை மருந்து மிக்ஸ் ஆகிருக்கும். அதே போல கிஃப்ட், இப்ப நிறைய நிகழ்ச்சிகள், திருமண நிகழ்வுகள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து கிஃப்ட் வந்து அனுப்புற மாதிரி அந்த கிஃப்ட் பொருள்ல வந்து அந்த போதைப் பொருளை வந்து அப்படியே லைட்டா தடவி விட்டுருவாங்க. இந்த மாதிரி பல்வேறு பொருட்கள், அந்த பொருட்கள்ல வந்து அந்த போதை மருந்தை தடவி அனுப்புறதுனால இங்க இந்த கொரியரை வந்து பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. ஏன் பிரிச்சு பார்க்க மாட்டாங்க அப்படின்னா, லட்சக்கணக்கான கொரியர் என்பது இந்தியா போஸ்ட்ல வந்துகிட்டு இருக்கு. ஏகப்பட்ட கொரியர் வருது. எல்லாத்தையும் பிரிச்சு பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா போஸ்ட் ஆபீஸ்ல இருக்க அதிகாரிகள் வந்து சாதாரண கவர்மெண்ட் ஸ்டாஃப். அவங்களுக்கு வந்து ஒரு போட்டோ ஆல்பத்தை கொரியரை பிரிச்சு போட்டோ ஆல்பத்தை பார்த்தாலுமே அது வந்து அவங்க கண்ணுக்கு ஆல்பமா தான் தெரியும். இப்ப இந்த நார்கோட்டிக் கண்ட்ரோல் ஆஃப் பியூரோ அவங்க வந்தாங்கன்னா அதை எப்படி பிரிச்சு எடுக்கிறது, அதுல போதை மருந்து இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கிற மிஷின்லாம் அவங்க வச்சிருப்பாங்க. ஆனா கொரியர் சர்வீஸ்ல இருக்கவங்களுக்கு அது எதுவுமே தெரியாது. அது மட்டும் இல்லாம பார்சல் வந்து லட்சக்கணக்கில் உள்ள வரும். எல்லா பார்சலையும் பிரிச்சு பார்க்கவும் மாட்டாங்க அதிகாரிகள். சோ அப்படித்தான் இந்த கொரியர் சர்வீஸ் மூலமாக இந்தியாக்குள்ள வந்திருக்கு. எந்த நபருக்கு இங்க வந்து ஒரு நபருக்கு வந்து சேர்ந்துரும், இந்த பாலாஜி கிட்ட வந்துரும். நேரா ஜெர்மனில இருந்து பாலாஜி கிட்ட வந்துரும். பாலாஜி என்ன பண்ணுவாப்புல, salem த்துல உட்காந்துக்கிட்டு இங்க இருந்து Bengaluru க்கு, mumbai க்கு, delhi க்கு, surat க்கு, அதுக்கு பிறகு வந்து kochi க்கு தனித்தனியா பிரிச்சு அனுப்புவாப்ல. ஸோ இப்படிதான் வந்து இந்த நெட்வொர்க்கை யூஸ் பண்ணிருக்காப்ல. சரி, ஓகே, இந்த கொரியர் வந்து ஏதாவது ஒரு பொருள் ஆர்டர் பண்ணணும், ஓகே, என்ன எப்படி வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியாம அந்த ஆர்டர்லாம் போயிருக்கு, இந்த கஸ்டமர் இருக்காங்க இல்லையா, இந்த போதை மருந்தை பயன்படுத்தக்கூடியவங்க, இவங்க எப்படி இந்த பாலாஜியை கான்டாக்ட் பண்றாங்க அப்படின்னா, அதுக்கு வந்து டார்க் வெப்சைட்னு ஒண்ணு இருக்கு, நம்ம எல்லாருக்குமே தெரியும், டார்க் நெட்னு ஒண்ணு இருக்கு. அந்த டார்க் நெட்ல போயிட்டு நம்ம என்ன தேடுறோம் அப்படிங்கறது அவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அந்த டார்க் நெட்ல இந்த பாலாஜி என்பவன் ஒரு ஐடி ஒண்ணு கிரியேட் பண்றான். அந்த ஐடியை வச்சுக்கிட்டு அவருக்கு தெரிந்த நபர்களுக்கு முதல்ல இந்த போதை மருந்தை விற்பனை பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த டார்க் நெட்ல போயிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஆர்டர் கொடுப்பாங்க. யாருக்கு? இந்த பாலாஜிக்கு. ஒரு ஐடியை வந்து கிரியேட் பண்ணி அந்த ஐடியில வந்து போயிட்டு ஆர்டர் பண்ணுவாங்க. அது பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, அது வந்து இப்ப இந்த ஆர்கிடெக்ட் கம்பெனிஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டொமைன் தான் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருப்பான் அந்த டார்க் நெட்ல. இப்ப அந்த டார்க் நெட்ல போயிட்டு அந்த டொமைன் அந்த ஐடியை போட்டு பார்க்கும்போது அது வந்து ஒரு ஆர்கிடெக்ட் கம்பெனியோட ஒரு ஐடி மாதிரி தெரியும், சரிங்களா? ஆனா அது உள்ள வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோட் வேர்டு வச்சு அந்த போதை மருந்தை விற்பனை பண்ணிருக்காங்க. இப்ப கஸ்டமரே வந்து எனக்கு இவ்வளவு வேணும் அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு வந்து ஒரு கோட் வேர்டு வச்சிருப்பாங்க. அந்த கோட் வேர்டு வச்சு அந்த ஐடிக்கு வந்து அனுப்பும்போது, ஓ இவருக்கு வந்து இத்தனை கிராம் வேணுமா அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஸோ அவங்களுக்குள்ள சில கோட் வேர்ட்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆர்கிடெக்ட் கம்பெனிக்கான டொமைனை உருவாக்கி அதுல ஒரு ஐடியை கிரியேட் பண்ணி அந்த ஐடி மூலமாக எல்லா கஸ்டமர்ஸையும் வந்து டைரக்டா வந்து கான்டாக்ட் பண்ற மாதிரி அந்த ஐடி மூலமாக அப்படித்தான் வந்து இந்த போதை மருந்தை வந்து விற்பனை பண்ணிருக்காங்க. இவங்க வந்து அவங்களோட அட்ரஸ் சொல்லிடுவாங்க. அந்த அட்ரஸ்க்கு கொரியர் என்பது இங்க இருந்து பிரிஞ்சு போயிடும். ஜெர்மனில இருந்து இங்க வந்துடும், பாலாஜி கிட்ட வந்துடும். பாலாஜி என்ன பண்ணுவாப்புல, பிரிச்சு அவங்கவுங்க அட்ரஸ்க்கு அனுப்பிடுவாப்புல. ஸோ இப்படித்தான் வந்து இந்த பாலாஜி என்பவன் இந்த LSD என்ற போதைப் பொருளை இந்தியா முழுக்க விற்பனை பண்ணியிருக்கான். இப்ப இவ்வளவு விஷயத்த நாம பார்த்தாச்சு. இந்த LSD என்ற போதைப் பொருளை வந்து நம்ம குழந்தை, பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் இவங்கெல்லாம் பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா, அதுக்கு வந்து வாசனை கிடையாது, கலர் கிடையாது, அதே போல டேஸ்ட் கிடையாது. அப்படிங்கிறதுனால நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. மாணவர்களினுடைய அந்த இளைஞர்களினுடைய ஆக்டிவிட்டி, 24 மணி நேரமும் நெட்டு நோண்ட விடாதீங்க, செல்போன் பார்க்க விடாதீங்க. அந்த மாணவர்களோட ஆக்டிவிட்டி, அவங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் அவங்க ட்ரக் யூஸ் பண்றாங்களா அப்படிங்கிறதே நாம கண்டுபிடிக்க முடியும். அதுவும் இந்த LSD எல்லாம் வந்து அவங்க கண்ணுல மாட்டவே கூடாது. தயவு செய்து உங்களுடைய பிள்ளைகள் பள்ளி கல்லூரிக்கு போறாங்க அப்படின்னா அவங்கள வந்து நீங்க நல்லா வாட்ச் பண்ணணும், கவனிக்கணும். அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எப்படி இருக்கு, 24 மணி நேரமும் உங்களை விட்டு தனியாவே இருக்காங்களா, தனியா செல்லு நோண்டிக்கிட்டே இருக்காங்களா, தயவு செஞ்சு செல்லை புடுங்கி வைங்க. செல்லை புடுங்கி வச்சு உங்க பக்கத்துல உட்கார வைங்க, சரிங்களா? கொஞ்ச நேரம் மட்டும்தான் செல்லு யூஸ் பண்ணணும்னு சொல்லி சில ரூல்ஸ் எல்லாம் போடுங்க.
24 மணி நேரமும் செல்போனை வந்து உங்க குழந்தைங்க கையில கொடுக்காதீங்க. செல்போன் மூலமாக இவங்க இணையத்துல தேடி தேடி இந்த இன்ஸ்டாகிராம் மூலமாக, டெலிகிராம் மூலமாக, இந்த மாதிரியான சோசியல் மீடியா மூலமாக இவங்க இந்த போதை மருந்து கும்பல் கிட்ட மாட்டுறாங்க. அதிகமாக இன்ஸ்டாகிராம் மூலமாக மாட்டுறாங்க, ஃபேஸ்புக் மூலமாக இந்த போதை மருந்து கும்பல்கள் உங்களை கான்டாக்ட் பண்றாங்க. டெலகிராமு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராமு எல்லாமே வந்து இளைஞர்களை சீரழிக்கும் நோக்கத்துல வந்து இருக்கு. அதை வந்து தவறா பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டுபிடிச்சது நல்ல விஷயம் தான், கம்யூனிகேஷனுக்காக கண்டுபிடிச்சிருக்காங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறதுக்கு. ஆனா அதை தவறாக சில கும்பல்கள் பயன்படுத்துகின்றன. அந்த கும்பல்களிடம் உங்கள் பிள்ளைகள் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த பதிவினுடைய நோக்கம். இந்த போதைப் பொருள் கும்பலை வந்து தற்பொழுது அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இது தொடர்பான இந்த நெட்வொர்க்ல வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், சினிமா பிரபலங்கள் இருக்காங்க. அதே போல வந்து பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிஸ்ல வேலை செய்யக்கூடிய நபர்கள் இருக்காங்க, IT employees இருக்காங்க. எல்லாருமே டீசென்டான ஃபேமிலி அப்படிங்கிற மாதிரி வெளியில தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள பல விஐபிஸ் இதுல மாட்டியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை வந்து narcotic control of bureau Chennai ஜோனோட அதிகாரிகள் தான் வந்து ஊடகங்களுக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த நியூஸ் என்பது நம்ம Tamil Nadu ல இருக்கக்கூடிய தமிழ் வழியில் செய்தி வாசிக்கக்கூடிய எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் வரவில்லை. ஆங்கில ஊடகங்கள்ல வந்திருக்கு. நம்ம Tamil Nadu ல இருக்கக்கூடிய ஆங்கில ஊடகங்கள் இருக்கு இல்லையா, ஆங்கில நியூஸ் பேப்பர்ஸ், அதுலலாம் வந்திருக்கு. ஆனா இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்று சொல்லக்கூடிய காட்சி ஊடகங்களில் இது தொடர்பான செய்திகள் வரவில்லை. பெரும்பாலும் நம்ம தமிழ்ல அச்சு ஊடகங்களாக வரக்கூடிய ஊடகங்களிலும் எந்த செய்தியும் இது தொடர்பாக வரவில்லை. அப்படியே வந்து போட்டாலும் சின்னதா ஒரு பாக்ஸ்ல சுருக்கமா போட்டுடுறாங்க. மிகப்பெரிய ஒரு கேர் எடுத்து, ஒரு கவனம் எடுத்து இந்த செய்தியை வந்து பெரிய லெவல்ல கொண்டு போகல நம்ம Tamil Nadu ல இருக்கக்கூடிய ஊடகங்கள். ஆனா வட இந்திய ஊடகங்கள் இந்த LSD போதைப் பொருள் சம்பந்தமான இந்த delhi யில ஒரு டீம் அரெஸ்ட் பண்ணாங்க, இப்ப Tamil Nadu ல ஒரு டீம் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டு வழக்கு சம்பந்தமாகவும் பல்வேறு தகவல்களை வட இந்திய ஊடகங்கள் தான் தொடர்ந்து மக்களுக்கு காட்டிட்டு இருக்காங்க. போதை மருந்தால இந்திய இளைஞர்கள் எப்படி சீரழிகிறார்கள் அப்படிங்கிறத ஏற்கனவே ஐரோப்பா, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்ல இளைஞர்கள் சீரழிவதற்கு மிக முக்கிய காரணமே இந்த ட்ரக் தான், போதை தான். அதுவும் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்தும் வந்து கவர்மெண்ட் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இப்ப jaffer Sadiq சிக்கினதெல்லாம் பாத்தீங்கன்னா ஈரான்ல இருந்து கொண்டு வந்த போதைப் பொருள். ஆனா இந்த பதிவுல நான் சொன்னது ஜெர்மனில இருந்து வந்த LSD. So jaffer Sadiq வழக்குக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. இருந்தாலும் இது ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். இதனால நீங்கள் உங்கள் பிள்ளைகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். செல்போனை வந்து அதிகமா பார்க்க விடாதீங்க, அதுதான் சீரழிவுக்கு காரணம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.